Good morning, I am Krishnan.
Hello.
செருப்பு பறந்து போச்சு.
I know. Sir, excuse me, இது லேடி சீட். பரவாயில்ல.
What is your name?
Meena.
Good, nice name.
Thank you. ஏன் சார், நீங்க எங்க வேலை செய்றீங்க?
நான் வேலை செய்யறது no, I am a partner in Shanti Devi and company. 65% share holder. மாசம் 1,85,000 rupees வருது. அம்மாவுக்கு ஒரே புள்ள, இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆஹா.
நிறைய படிச்சிருக்கேன், நிறைய படம் இருக்கு.
அப்ப ஏன் இந்த கிழிஞ்ச ஷர்ட்டும் அறுந்த செருப்பும்?
I was working in German, very cold place.
oh, Aha.
Coat suit எல்லாம் போட்டு பழக்கம். இங்க ரொம்ப ரொம்ப சூடு, அதான் இந்த ட்ரெஸ் எல்லாம்.
சூடு சூடு. You are right. அப்ப ஏன் பஸ்ல வந்தீங்க?
அது என் பெஞ்ச் கார் இருக்கு, கெட்டு போச்சு.
உங்க சாப்பாடெல்லாம் எப்படிங்க?
Chinese, continental, all of 5 star hotels.
Chola Sheraton, Taj Coromandel, Adyar கம்பெனில நான்வெஜ்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்களே?
நான் vegetarian, நான் வெஜிடேரியன்.
அப்போ இது எதுக்குங்க?
நான் ராஜராஜ சோழன் வம்சம், அதான் வீர சைவன்.
ஓஹோ, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
நீங்க பெரிய முதலாளி அனுப்பிச்சாள் நீங்க தானே?
Krishnan.
உள்ள போங்க.
Thank you. Good evening, good afternoon, no no no, good morning madam.
ஒரு கம்பெனிக்கு வேலை தேடி வர்றவங்க இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணிட்டு வருவாங்க. நெத்தியில பட்டை, கதறு சட்டை, தோல்ல துண்டு, கால்ல ரப்பர் செருப்பு.
என்னங்க அப்படி ட்ரெஸ் பண்ணாலும் திட்டுறீங்க, இப்படி ட்ரெஸ் பண்ணாலும் திட்டு.
Shut up. இதெல்லாம் சட்ட சபையா? அழகா ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு வர தெரியாது? இதுக்கு முன்னால எங்க வேலை செஞ்சீங்க?
பாம்பேல மெக்கானிக்கா.
என்ன வேலை? எந்த கம்பெனி?
ராமோஜி ராஜராவ் ஜிஜாபாய்
போதும். என் கம்பெனிலயும் நீங்க அதே வேலை தான் செய்ய போறீங்க.
Thank you madam.
நீங்க ஜிஜி பாய் கம்பெனில வேலை செஞ்சீங்களோ பாஜி பாய் கம்பெனில வேலை செஞ்சீங்களோ எனக்கு அவசியம் இல்ல.
சரிங்க.
You are going to work number 1 factory in India. You should know the rules and regulations of the factory.
Yes madam, definitely madam.
No interruptions. Number 1, timing is very important. If you come 1 minute late, you'll be suspended for 1 week.
Number 2, neatly ironed khaki uniform. இந்த ஷூக்குள்ள பேண்ட் போடுறது, கண்டக்டர் பேக், கணக்கு புள்ள பேக், கதர் சட்டை, பட்டை, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நம்பர் 3, ஃபேக்டரியில எந்த மிஷினும் கெட்டு போகாம பாத்துக்கணும். அப்படி ஏதாவது கெட்டு போச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு. நம்பர் 4, ஃபேக்டரியில அனாவசியமா பேசுறது, சிரிக்கிறது, அரட்டை அடிக்கிறது, தம் அடிக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கூடாது. புரிஞ்சுதா?
புரிஞ்சது.
என் பிஏ கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கிங்க.
பிஏ எங்க? Excuse me.
இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை செஞ்சீங்க, எப்படி இருந்தீங்கன்னு நீங்க சொன்னீங்க. இனிமே நீங்க என்ன வேலை செய்யணும், எப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன். இந்த கம்பெனில நீங்க சீஃப் மெக்கானிக். உங்க சம்பளம் 3500 ரூபாய். நாங்க காரெல்லாம் கொடுக்க மாட்டோம். முடிஞ்சா சைக்கிள வாங்க, எல்லாம் நடந்து போங்க. மத்தியான சாப்பாட்டுக்கு கேன்டீன்ல டோக்கன் தருவாங்க. நீங்க கியூல நின்னு சாப்பிட்டுக்கணும். உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர், உங்க சேலரி, பிஎஃப், டிஏ, அலவன்ஸ் எல்லா டீடைல்ஸும் இதுல இருக்கு. என்னங்க, 1 minute. Manager, come in please. Manager, mister கிருஷ்ணாவை our department கூட்டு போங்க.
ஒண்ணு போத்திக்கிற, இல்ல பட்டு அடிச்சுக்கிற. சரியான ஆள் பண்ணி. சரி வா.
போடா. என் மனசுல என்ன பண்றதோ நான் அதை அப்படியே சொல்லிடுறேன். அது என் சுபாவம். இப்போ என் மனசுல ஒன்று பண்றது சொல்லாமா?
சொல்லுங்க.
You are very sweet.
Muthu,
அண்ணே வந்திருக்காரு.
யாரா மேனேஜரா?
மேனேஜர்.
அவன் ஏன்டா இங்க வந்தான்? என்னங்கடா இவனுங்க? ஓ சார் வணக்கம்.
உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு புதுசா வந்திருக்காரு. இவர் இங்கதான் வேலை செய்ய போறாரு, பாத்துக்கோ.
இது என்ன ஒர்க் ஷாப்பா பண்டாரச்சேரி மடமா? பாட்டையும் கோட்டையும் எங்கேயோ கோயிலுக்கும் குளத்துக்கும் முன்னால உட்கார வேண்டியவன் எல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்கடா. ஏப்பா எங்கேயும் பாட்டு எழுத சான்ஸ் கிடைக்காம ஒர்க் ஷாப் குள்ள நுழைஞ்சிட்டியா? இது என்ன இடம் தெரியுமா? சுத்தி பார், எல்லா மிஷினரியும். ஏமாந்து கையை விட்டினா கையை கட்டாகிடும். வந்துட்டீங்களே துணிச்சலா வேலைக்கு. உன் பேர் என்ன?
கிருஷ்ணன்.
என்ன படிச்சிருக்க?
இங்க வேலை செய்யற அளவுக்கு படிச்சிருக்கேன்.
அளவு செய்யற அளவுக்குன்னா அளவுகோல் கொண்டு வந்திருக்கியா? யோ கிண்டலா? கேட்கிற கேள்விக்கு மரியாதை பதில் சொல்லியா?
இத பாருங்க, எனக்கு 1க்கு 2 இன்டர்வியூ ஆயிடுச்சு. இனிமே என்ன கேள்வி பதில் சொல்ல மாட்டேன். இதை பாருங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தெரியுதா? நான் எங்க வேலை செய்யணுமா சொல்லுங்க, கேள்வி கேட்காதீங்க. Do you understand?
English
உங்ககிட்ட.
என்ன சவுண்ட் ஜாஸ்தியா குடுக்கறியா? ஒரு வேலை செய்ய தெரியாம நீங்க வருவீங்க, உங்களுக்கு வேலையை நாங்க கத்து கொடுப்போம். கத்துக்கிட்டு வெளியில போய் எங்க மேலேயே ஏறி மிதிப்பீங்க. உங்களுக்கு வேலை கத்து கொடுக்கறதுக்காக இந்த ஃபேக்டரியில ஸ்பெஷலா எங்களுக்கு சம்பளம் தர்றாங்களா ஐயா? உள்ள சம்பளத்தையே ஒழுங்கா தர மாட்டேங்கிறானுங்க. வந்துட்டானுங்க ஐயா இவனுக்கு வேலைக்கு. கொல்லேண்டா பத்தி.
சொல்லு.
நான் யார்?
பெரியார் பெருசு, உலகத்திலேயே பெருசு.
எவ்வளவு பெரிய மெக்கானிக்கல் இது, எவ்வளவு பெரிய ஒர்க் ஷாப், என் கையில எத்தனை பேர் வேலை செய்யறாங்க?
5000 பேர் வேலை செய்யறாங்க.
என்ன கண்டா இந்த ஒர்க் ஷாப் சொல்லேண்டா சொல்லேண்டா அதை பத்தி.
நடுங்கும். அம் அம் அம்.
என்ன உங்க அம்மாவா? பின்ன என்னடா ஏன் பயப்படுற?
சார், உங்களை பத்தி நான் அப்புறம் பேசிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இவரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன்.
போடா பொட்டக்கண்ணா.
ஏற்கனவே இவர் பாம்பேல ஒரு பெரிய மெக்கானிக், அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எந்த வேலையும் தெரியாம செய்யாம இந்த ஃபேக்டரியில சம்பளம் வாங்குற ஒரே ஒரு ஆள் இவர் தான். ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் இவங்க அப்பா செத்து போனாரு. அந்த ஒரே ஒரு புண்ணியத்துலதான் இவர் இங்க வேலை செய்யறாரு. இல்லைன்னா
இவரை இனிமே நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஓகே.
ஏய், பேர் என்ன?
முத்து முத்து
எவ்வளவு படிச்சிருக்க?
வேலை செய்ய தெரியாத அளவுக்கு படிச்சிருக்க.
ஒழுங்கா வேலை செய்வியா?
ஏப்பா நொந்து போயிருக்கிற இந்த நேரத்துல வந்து வம்பு பண்ற?
உழைச்சு சாப்பிடணும். ம்.